கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அற்புதமான இந்த காலை அதிகாலை நேரத்தில் இந்த அருணோதயம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள், அன்பு பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. கடைசி நாட்களில் வாழுகிறோம். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. அந்த காலங்கள் வந்திருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது எபேசியருக்கு எழுதின நிருபத்தில ஆறாவது ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கடைசி நாட்கள் நமக்கு ஒரு பலன் தேவை. சாத்தான் பலனுள்ளவனை போல அவன் எழுந்து நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்துக்கு எதிராக, நம்முடைய குடும்பத்துக்கு எதிராக, நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக, நம்முடைய எதிர்கால வாழ்க்கை வளர்ச்சிக்கு எதிராக, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்துக்கு எதிராக அநேக போராட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். அவனை முறியடிக்கிறதற்கு நீங்கள் உங்களுடைய மாம்ச பலத்தினால் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரோட வார்த்தை சொல்லுகிறது. கடைசியாக எச்சரிக்கிறார் அருமையான பக்தன், எச்சரிக்க, என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீங்கள் பலப்படுங்கள். அதுதான் வழி, வேற வழியே கிடையாது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம என்று சுற்றி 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 தேடி வர்றான். எப்படி உங்களுக்குள்ள நுழையலாம், எப்படி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம், எப்படி எதன் மூலமாக உங்களை வேதனைப்படுத்தலாம், எதன் மூலமாய் தேவனை விட்டு பிரிக்கலாம், எதன் மூலமாய் உங்களுடைய ஜெபக்குறைவை ஏற்படுத்தலாம் என்று அவன் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கர்த்தரையும் அவருடைய சமூகத்தையும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நீங்கள் நித்தமும் தேடுங்கள் என்று பக்தன் சொன்னது போல அந்த பிசாசின் தந்திரங்களை மேற்கொள்ள திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நீங்கள் தரித்து கொண்டு உங்கள் ஜெபங்களின் மூலமாக, துதியின் ஸ்தோத்திரங்கள் மூலமாக நீங்கள் பலத்தின் மேல் பலனடைந்து அவனுடைய கிரியைகளை அழிக்க இந்த நாளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய அன்போடு கூட அழைக்கிறார். உங்களுடைய மாம்சத்தோடு நமக்கு போராட்டம் உண்டு. அந்த மாம்ச யுத்தத்தின் மூலமாக அவனை நிச்சயமாக நாம் மேற்கொள்ளவே முடியாது. அதற்கு நம்மோட இயேசு வேணும். இயேசு உங்களுக்கு பலன் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தன் ஜனத்துக்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லி. அதனால கடைசி நாட்களிலே வாழ்கிற நாம் இந்த நாளிலே நம்முடைய கைகளை நெகிழ விடாமல் திடன் கொண்டவர்களாய் நாம் எழுந்து அதிக நேர தேவ சமூகத்தில காத்திருந்து நீங்கள் பலனை பெற்றுக்கொண்டு எழும்பி பிரகாசிக்க ஆண்டவராய் இயேசு அழைக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் ஆராய்ச்சி செய்கிறதை விட என்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் பிசாசாகிய சாத்தான் என்பதை உணர்ந்து நீங்கள் எழும்புவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கொடுந்து பலன் கொடுத்து சத்துருக்களை நிர்மூலமாக்க அவர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். பிசாசு எப்படிப்பட்டவன், பெரியவன் என்று நாம் சிந்திக்கவே கூடாது. அன்பு தேவ பிள்ளைகளை, உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள்ள இருக்கிற இயேசு மிகவும் பெரியவர். அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். மோசேயோட சொன்னார், நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை, பலனை பெற்றுக்கொண்டு நீங்கள் பிசாசின் தந்திரத்தோடு எதிர்த்து நிற்க நாங்கள் ஆயத்தப்படுவோமாக. சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவர் ரட்சகருமானவரே, இந்த அற்புதமான நேரத்துல நாங்கள் அதிகாலையில கூடி வந்திருக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்துல கர்த்தாவே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் கர்த்தாவே நீர் வல்லமையை அனுப்பி அவருடைய அவருடைய வாழ்க்கையில, குடும்பத்தில, சரீரத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களை நிர்மூலமாக்கி ஒரு பெரிய விடுதலை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவீராக. உங்களுடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும் நீ கட்டாயம் செய்கிறீர், நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.